யாரோ மனதிலே.
டேய் பாத்தியாடைய மருமகளை எப்படி சமைச்சிருக்கான்னு?
பார்க்கறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் இதோட லட்சணம். எதுக்கும் அம்மா நீங்களாம் சாப்பிடாதீங்க, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன், அதுக்கப்புறம் சாப்பிடுங்க.
அட போட லூசு பயலே, இது செகண்ட் ரவுண்டு. நாங்களாம் முன்னாடியே சாப்பிட்டுட்டோம். சூப்பரா இருக்கு.
என்னது சூப்பரா இருக்கா? இவளுக்கு சோம்புக்கும் சீரகத்துக்குமே வித்தியாசம் தெரியாது. இவ எப்படி ஒழுங்கா சமைச்சிருப்பா? ம், சாப்பிட்டு பார்ப்போம். ம், அடடடடா, அம்மாடி மருமகளே அசத்திட்ட போ. இதெல்லாம் கொஞ்சம் ஓவராலா இருக்கு. ஒருவேளை உண்மையாவே நல்லா சமைச்சிருப்பாளோ?
ஏங்க என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? அள்ளி சாப்பிடுங்க.
ஏய் இருமா, எனக்கே உன் மேல சந்தேகமா இருக்கு. என் அம்மா அப்பாவும் இப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னா ஒருவேளை ஹோட்டல் ஆர்டர் பண்ணிட்டியோ?
டேய் போட்டனவே, என் மருமகளையா சந்தேகப்படுற? அவ என் கண்ணு முன்னாடி தான் சமைச்சா. ஒழுங்கா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ரெண்டு பேரும் மாறி மாறி சாப்பிட சொல்றத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே. ஏதாவது இதுல உள்கொத்து இருக்குமோ? சிச்சி, இதுல என்ன இருக்க போகுது? சாப்பிட்டு பார்ப்போம். து, து, இது என்ன இப்படி இருக்கு? உப்பள்ளி கொட்டியிருக்கா? இவங்க ரெண்டு பேரும் எதுவுமே சொல்லாம சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கான்னு மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ? பேசாம நம்மளும் அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்.
என்னங்க எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குமா? அடி பாவி, இப்படியா சமைச்சு வைப்ப? அவன் அவன் சாப்பாட்டுல கொஞ்சம் உப்பு போடுவான், ஆனா நீ உப்புல சாப்பாடை போட்டு வச்சிருக்க. இதை போய் எப்படி அம்மா அப்பா எதுவுமே சொல்லாம சாப்பிட்றாங்க? நம்மளால வாயிலே வைக்க முடியல.
ஏங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் ரெண்டு பேர் அள்ளி வைங்க.
ம், அதுக்கு என்ன, சாப்பிட்டுட்டா போச்சு. எங்க நீ ஒரு வாய் வாங்குறியா?
அடடி, ஊட்டி விட போறீங்களா? ஆனா இன்னைக்கு எனக்கு வேண்டாங்க.
ஏன், என்னாச்சு?
இல்ல சனிக்கிழமை விரதம், அதனால நான் சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஆனா இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையே, புதன்கிழமை தானே?
ஓ, இன்னைக்கு புதன்கிழமையா? இல்லைங்க, நான் புதன்கிழமையும் விரதம் தான், மறந்துட்டேன்.
என்னது புதன்கிழமையும் விரதமா? நம்புற மாதிரி இல்லையே.
ஜோ, நீங்க நம்புறா நம்புங்க, நம்பாட்டி போங்க. முதல்ல நான் சமைச்சதை ஃபுல்லா சாப்பிடுங்க.
ம், இல்ல இல்ல, எனக்கு போதும்.
என்னது போதுமா?
டேய் என்னடா, என் மருமக ஆசையா சமைச்சிருக்கா, போதுங்கிற, எடுத்து சாப்பிட்றா. ஏப்பா உண்மையாவே நல்லா இருக்கா? ம், நல்லாதான் இருக்கு. இல்ல சாப்பிட்ட பிறகு அப்படியே தொண்டையெல்லாம் கவுற மாதிரி நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரிலாம் இல்லையே. அட ஏன்டா, உண்மையாவே என் மருமக டேஸ்ட் சமைச்சிருக்கா. அவ சமையலுக்கு தங்க காப்பே கையில வாங்கி போடலாம். ஒருவேளை நமக்கு தான் டேஸ்ட் சரியா தெரியலையோ? ம்,
என்னங்க சாப்பிடுங்க.
இன்னைக்கு நானும் விரதம்.
என்னது நீங்களுமா?
ம் ஆமா, நீ விரதம் இருக்கிறல்ல, அதான் உன் கூட கம்பெனி கொடுக்க நானும் இன்னைக்கு சாப்பிடாம இருக்கேன்.
பாரா, இதெல்லாம் புருஷன் பொண்டாட்டி இப்படிதான் இருக்கணும்.
எம்மா என்னன்னே தெரியாம நீங்க வேற இவளுக்கு ஒத்து ஊதிட்டே இருக்காதீங்க. சாப்பாடு செஞ்சிருக்கலாம். நீங்களே சாப்பிடுங்க, நான் வரேன்.
எப்படி மருமகளே, என் ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சா? ஆனா பாவம் தவறு சாப்பிடாம போறாரு. அட ஒரு நாள் சாப்பிடலைன்னா ஒன்றும் ஆகாது. நான் சொன்னேன்ல, அவனுக்கு உன் மேல கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. அதனாலதான் உப்பா இருக்குன்னு தெரிஞ்சும் எதுவுமே சொல்லாம அவன் பாட்டுக்கு எஞ்சி போறான். <laughs> நீங்க சொல்றது சரிதான். சரி, நான் நல்ல சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். அவர் பசி தாங்க மாட்டாரு. ம் சரிம்மா.
இல்லி, சாப்பாடு இவ்வளோ அருமையா இருக்கு, அவன் பாட்டுக்கு சாப்பிடாம எந்திரிச்சு போறான். இங்க என்னதான் நடக்குது?
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க.
நீ அப்பா மருமகளும் மாமியாரும் சேர்ந்துக்கிட்டு என் பையனை ஒரு வழியாக்கிறீங்க போல.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் சேரதுக்காக தான். ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டா அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை? நமக்கும் காலங்காலத்துல ஒரு பேரம்பேத்தியை பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல.
அதுவும் சரிதான். இந்த பையன் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருந்தான். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிட்டே வருது. இப்படியே இருந்தா நல்லா இருக்கும்.
அதுக்கு தாங்க சில பல வழிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது பாட்டுக்கு நடக்கும். நீங்க சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
ஏய், என்னது இது? நான் தான் சொன்னேன்ல எனக்கு சாப்பாடு வேணான்னு, திரும்ப இங்கே எடுத்துட்டு வந்திருக்க?
ஏங்க, நீங்க ஏன் சாப்பிடலன்னு எனக்கு தெரியும். அதனால தான் இது நல்லதா இருக்கு, சாப்பிடுங்க.
ஏய், நீ அங்க வச்சிருந்த சாப்பாடும் நல்லதா இருந்துச்சு. என்ன எல்லாரும் சாப்பாட்டுல உப்பு போடுவாங்க, ஆனா நீ உப்புல சாப்பாடு அள்ளி போட்டிருக்க. பரவாயில்ல, அடுத்த தடவை செய்யும் போது கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மி பண்ணிக்கோ. என்ன என் அம்மா அப்பா தான் எதுவுமே காட்டிக்காம சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
<laughs> அவங்களுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு தான். உங்களுக்கு தான் லைட்டாக உப்பு கொஞ்சம் தூக்கலா போட்டோம்.
என்னது இதுவும் பிளானா? எங்க அம்மாவும் நீயும் செய்யற அலப்பற இருக்கே, எதுக்குடி இப்படி பண்ண?
உப்பிட்ட வரை உள்ள வரை நினைன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தாங்க நீங்க என்ன உள்ளத்துல வச்சு தாங்கணும்ல, அதான் உப்பை கொஞ்சம் தூக்கலா போட்டேன்.
அடி பாவி, அதுக்காக இப்படி அடி பண்ணுவ? உப்பு அள்ளி கொட்டி என்னால திங்க கூட முடியல.
சாரிங்க, எல்லா அத்தையோட பிளான் தான். நீங்க கோவப்பட்டு கத்தியிருந்தா என் மேல உங்களுக்கு பாசம் இல்லைன்னு அர்த்தம். நீங்க கோவப்படாம எந்திரிச்சு வந்தனால உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கொஞ்சமா பாசம் வந்துட்டே இருக்கு.
என்னது பாசம் வந்துட்டே இருக்கா? அது என்ன டவுன் பஸ் பிடிச்சு வந்துட்டா இருக்கு?
இல்ல இல்ல, ஆட்டோ பிடிச்சு வருது. காமெடி பண்ற ஆளை பாரு, மூளை மன்ற தலையா. ஒழுங்கா சாப்பிடுங்க.
ஏம்மா, எனக்கெல்லாம் இந்த விஷப்பரிச்சை வேணாம். ஏற்கனவே அங்க சாப்பிட்டதுக்கே இப்ப வரைக்கும் நாக்கு செத்து போச்சு.
அப்போ நான் வேணா உயிர் விட்டவா?
என்னது உயிர் ஊட்ட போறியா?
இல்லைங்க, அதை சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சுன்னு சொன்னீங்களே, அதான்.
ஹம், அதுக்கு
அதுக்கு வாய் மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு போட்டேன். விரலை வச்சு அழுத்துன கழுத்துல கொளுத்துன வெப்ப இன்னும் போகல.
இங்க என்ன சூப்பர் சிங்கர் ஆடிஷனை நடத்திட்டு இருக்காங்க?
பாட்டு முக்கியம் இல்ல, பாட்டுல உள்ள மேட்ரு தான் முக்கியம்.
என்னது மேட்ரா?
நீங்க சரியான மடசாம்பிராணி. இதெல்லாம் உங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இப்போ அதை பத்திலாம் பேச வேணாம். நீங்க சாப்பிடுங்க. அத்தைக்கு போய் ப்ரெஷர் டேப்லெட் எடுத்து கொடுக்கணும். நான் வரேன்.
ஏய் இரு, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, நீ ஒன்றும் எடுத்து கொடுக்க வேணாம்.
ஏன் ஏன் மாமியாருக்கு நான் செய்கிறேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆறு மாசம் நீ செய்வ, அதுக்கப்புறம் இங்கிருந்து நீ போனதுக்கப்புறம் யார் செய்வா?
ஓ, இன்னும் உங்க மனசு மாறல?
பரவாயில்லைங்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். எப்பவுமே என் மேலே எரிஞ்செரிஞ்சு விழுவீங்க. ஆனால் இப்போல்லாம் அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு. இந்த ஆறு மாதம் கழிச்சு நம்ம பிரிய மாட்டோம். இதை அடிக்கடி ஞாபகப்படுத்தாதீங்க. ஒருவேளை அப்படி பிரிஞ்சு போகிறதா இருந்தால் அதை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அது வரைக்கும் இதை பற்றி பேச வேணாமே. நீங்கள் என்னை பற்றி என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். என்னை சீப்பான பொண்ணாக தான் இன்னும் நினச்சிட்டு இருக்கீங்க. அது என்னோட தப்பு தான். ஏன்னா நான் உங்கள் மனசை புரிஞ்சுக்காம தப்பான வழியில் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டேன். ஆனால் அதுக்காக இதை அடிக்கடி சொல்லி என்னை கஷ்டப்படுத்த வேணாம். சரி இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அட சாப்பிடுங்க, சாப்பிடுங்க வினோத். எதை பற்றியும் யோசிக்காதீங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஓட்டிகிட்டு இருந்தா நீங்கள் சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும். நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை பரவாயில்ல, நீயே ஊட்டி விடு.
என்னது நிஜமாவா?
ம்.
ஏங்க, எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? நீங்கள் என்னை ஏற்றுப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இது போதுங்க.
மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தட போடும்.
டேய் வால் பாக்குதுடா. ஆட தெரியும்டா, நீ வாய் மூடிட்டு உட்காரு. டேய் லூசு, ஷாலு சொல்றான்னு நீ பாட்டுக்கு அவாய்ட் பண்ற மாதிரி நடிக்காத. அவ ஏதாவது நினச்சிக்க போறா. அப்படி நினைச்சாலும் என்ன, மிஞ்சி மிஞ்சி போனா கோவப்படுவா, திட்டுவா, பார்த்துக்கலாம். இல்லை மச்சான், ஷாலு எதுக்காக திடீர்னு இப்படி சொன்னா? எனக்கே ஒரே டவுட்டா இருக்கு. டேய் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே நானும் இப்படி பண்றேன். பார்ப்போம் அவாய்ட் பண்ணா என்ன நடக்குதுன்னு. மச்சான் எதுக்கு இந்த விபரீத விளையாட்டு? பேசாம நீ எப்பவும் போல இரு, அவ பேச்செல்லாம் கேட்காத. ஏய் ஷாலு சின்ன வயசுலேருந்தே நம்ம கூட இருக்கா, மகா கூடயும் ரொம்ப க்ளோஸு, ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் வேற. அப்போ கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம். என்னன்னு பார்ப்போம். டேய் பாவண்டா, பார்த்துட்டே இருக்கா, ஏதாவது நினச்சி ஃபீல் பண்ணிட போறா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு.
ஏன் மகா என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், யுவனுக்கு என்னாச்சு? இந்த பக்கம் திரும்ப கூட மாட்டேங்கிறான். என்கிட்ட கேட்டா ஓன் லவர் தானே? இல்லையே, எதுக்காக என்ன அவாய்ட் பண்ணுறாரு? அவாய்ட் பண்ணுறானா? அடி கிளாஸ்ல அவன் பாட்டுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கான், இதை போய் அவாய்ட் பண்ணுறான்னு சொல்ற? இல்லை ஷாலு, பிரேக் டைம்ல ஃப்ரீ டைம்ல எப்பவுமே என்ன தானே பார்த்துட்டு இருப்பாரு. ஒருவேளை என்ன பிடிக்கலையோ? ஏ லூசு, நீ பாட்டுக்கு எதையாவது யோசிக்காத. எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் என்ன பிடிக்காது, இவருக்கும் இப்போ என்ன பிடிக்காம போயிடுச்சோ? ஏ அரமெண்டல், அவன் பாட்டுக்கு அவன் ஃப்ரெண்டோட உட்காந்து பேசிட்டு இருக்கான், உன்னையே பார்த்துட்டே இருக்க முடியுமா? என்ன நீ இப்படி யோசிக்கிற? இல்லை ஷாலு, எப்பவுமே என்ன தானே பார்த்துட்டு இருப்பாரு, அதான். அட மகா, அவர் எங்கேயோ பேசிட்டு இருக்காரு, இதுக்கு போய் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? உனக்கெல்லாம் என்னோட ஃபீலிங்ஸ் புரியாது.
ஏன் ஷாலு, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா? நேற்று நான் வீட்டுக்கு வந்ததுக்கு இது பிடிக்கலையோ, இல்லை அவங்க அப்பா அம்மா ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ? ஏய், எதுக்குடி இதுக்கு போய் இவ்வளோ ஓவர் திங்க் பண்ற? இல்லை, எப்பவும் பார்த்துட்டே இருக்கிறவர் திடீர்னு பார்க்கலைன்னா கஷ்டமாக தானே இருக்கும். மகா, இதுக்காக நீ இவ்வளோ யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
டேய் பாவண்டா, திரும்பி பாரு. டேய், எனக்கு மட்டும் என்ன ஆசையா? ஷாலும் ஏதோ சொன்னா, அதுக்காக ட்ரை பண்றேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அந்த பொண்ணு முகம் மாறிட்டே இருக்கு, அழுதுற போறா. அப்படி அழுதா நான் சமாதானப்படுத்திக்கிறேன், நீ சும்மா இரு.
சாரிடி மகா, இப்போ நீ கஷ்டப்படுறதுக்கு நான் தான் காரணம். ஏன்னா உன்னோட கேரக்டர் இவனுக்கு தெரியணும். எதையுமே தெரிஞ்சுக்காம உன்னை லவ் பண்ணிட்டு பின்னாடி உன்னை விட்டுட்டான்னா அது ரொம்ப கஷ்டமாயிரும். உனக்கு இருக்கிற பிரச்சனையை அவனுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இதை பண்ணுறேன். இதனால் ஏதாவது பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் சாரிடி, யுவன் உனக்கு இருக்கிற பிரச்சனையை தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக கைவிட மாட்டான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
நேற்று பாதி தான் படிக்க முடிஞ்சிச்சு, இன்னைக்கு மீதி உட்காந்து படிக்கலாம்.
மச்சான்,
அச்சோ, இவ வேற வந்துட்டாளே, சோலி முடிஞ்சது. டைரியை மட்டும் பார்த்தா அவ்வளோதான். இன்னும் பாதி வேற படிச்சு முடிக்கல, எங்கேயாவது எடுத்து ஒளிச்சு வைப்போம்.
மச்சான் கதவை திறங்க. என்ன இது புது பழக்கம், கதவு பூட்டிட்டு உட்காந்துருக்கீங்க?
ஹேய், கதவு திறந்து தாண்டி இருக்கு. அச்சோ, இல்ல இல்ல, இரு இரு, நானே வந்து திறக்கிறேன்.
என்னது திறந்துதான் இருக்கா?
ஐயோ உளறிட்டோமே, இப்போ உடனே உள்ள வந்துருவா.
எங்க போனார் இவரு? நேற்று என் ரூம் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், என் டைரியை காணோம். எனக்கு தெரிஞ்சு இவர் தான் எடுத்து வச்சிருக்கணும். மச்சான்
ஏ இருடி வரேன், குளிச்சிட்டு இருக்கேன்.
பொய் சொல்லாதீங்க. காலையிலே குளிச்சிட்டீங்க, மறுபடியும் என்ன குளியல்? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என் டைரி உங்ககிட்ட தானே இருக்கு.
டைரியா? அதெல்லாம் எதுவும் இல்ல.
நீங்க பொய் சொல்றீங்க. இப்போ நான் மட்டும் உள்ள வந்தேன்.
வா, எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் குளிச்சுட்டு வேற இருக்கேன். அப்புறம் ஏதாவது எக்குத்தப்பா நடந்தா என்ன கேட்க கூடாது.
என்ன அது எக்கு தப்பா நடக்குமா? உங்களை என் டைரி உங்ககிட்ட தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். நீங்க இப்போ குளிக்கவும் இல்லை, நான் வரத்தான் போறேன்.
வந்து கோடி, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம், ஒருவேளை உண்மையாவே குளிச்சிட்டு இருப்பாரோ? வேணாம் வேணாம், நம்ம இங்கே நிற்போம். நான் ஒன்றும் வரல, நீங்க இங்கே வாங்க. என் டைரி எங்க?
அட இருமா தாயி, ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்.
உண்மையாவே குளிக்கிறாரா? தண்ணி சவுண்டும் கேட்கல. ம் ம் தண்ணி சவுண்ட் எதுவும் கேட்ட மாதிரி இல்லையே. பக்கத்தில் வந்தும் கேட்க மாட்டேங்குது. ஒருவேளை நமக்கு தான் காது டமார் ஆயிடுச்சோ? இல்லையே, டைரி என்ன பாத்ரூம்குள்ளேயே வச்சிருக்க போறாரு? இங்கே எங்கேயா தானே இருக்கும். அப்போ வரதுக்குள்ளே தேடி பார்க்கலாம், எங்கே இருக்கும்.
புஃப்.
ஆ அம்மா லூசு மச்சான்.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.
ஹலோ,
என்னம்மா செல்லம் சொல்லு.
பல்ல காட்டினது போதும், கொஞ்சம் எந்திக்கிறீங்களா? எப்பா என்ன வெயிட்டு,
சீமா, இப்பவே ட்ரைனிங் எடுத்துக்கோ, பின்னாடி யூஸ் ஆகும்.
உங்களை கொன்றுவேன். ஒழுங்கா எந்திரிங்க மச்சான். எப்ப பாரு என் மேலே வந்து விழ வேண்டியது.
யாரு இன்னைக்கு நானா விழுந்தேன்? நல்லா யோசிச்சு பாரு. ஹுஃப் அப்படின்னு பயம்புறுத்த தான் செஞ்சேன். ஆனா அது எப்படி பயம்புறுத்துனா அப்படி ஷாக்காய் கீழே விழுவீங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே.
நீங்க சொல்றத பார்த்தா ஏதோ நான் வேணும்னே கீழே விழுந்து உங்களை இழுத்து போட்ட மாதிரி பேசுறீங்க.
சேச்சே, என் குட்டிமாவை போய் நான் அப்படி நினைப்பேனா? அப்படிலாம் இல்லடி தங்கம். ஆனா நீ நிறைய ஹிந்தி சீரியல் பார்ப்பேன்னு நினைக்கிறேன்.
என்னது ஹிந்தி சீரியலா?
ஆமா, அதுலதான் பொசுக்கு பொசுக்குன்னு மேலே விழுந்து ஒரு சாங்கை போட்டு விட்டு ரொமான்ஸ் பண்ணுவாங்க. அதைத்தான் என்கிட்டயும் நீ எதிர்பார்த்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
சோ, இப்படி பைத்தியக்காரத்தனமா உளராம முதல்ல எந்திரிங்க. எப்பா என்ன வெயிட்டு.
ஹேய், எந்திரிங்கன்னு சொல்ற, இப்படி இறுக்கமா பிடிச்சி வச்சிருக்க.
அது அது வந்து சரி, என்னோட டைரி எங்க?
உன்னோட டைரிய ஓ ரூம்ல போய் தேடு.
எனக்கு என்னமோ நீங்கள் தான் என் டைரி எடுத்துகிட்டு வந்திருப்பீங்கன்னு தோணுது. ஒழுங்கா சொல்லுங்க, என் டைரி எங்க?
ஏய், நானும் ஒன்றும் எடுக்கல.
நான் என் ரூம் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், அங்கே எங்கேயுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு என் ரூம்குள்ளே வந்துட்டு போகிறது நீங்கள் மட்டும்தான். அப்போ நீங்கள் தான் எடுத்திருப்பீங்க.
ஆமா, அந்த ஒன்றரை நாள் டைரியை வச்சு நான் என்ன எடைக்கு போட்டு பேரிச்ச மரமா வாங்கி திங்க முடியும்? அதுக்கு கூட அது ஒர்த் இல்லை. ம், அதை எடுத்துட்டு வந்து நான் என்ன பண்ண போறேன்?
மச்சான் விளையாடாதீங்க, ஒழுங்கா என் டைரியை கொடுத்துருங்க.
சரி குட்டிமா, அதெல்லாம் இருக்கட்டும். எந்திரிச்சதுக்கு அப்புறம் டைரியை கேட்கலாமே, அது என்ன இப்படியே?
என்னது என்னது?
இல்ல இப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறியோ?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்படி மேலே எருமை மாடு கணக்கு படுத்திருந்தா நான் எப்படி எந்திக்கிறதா? ஒழுங்கா எந்திரிங்க.
யாரடி எருமாடு? நானா? இதுக்காகவே எந்திக்க மாட்டேன். எவ்வளோ நேரம் நீ தாக்கு பிடிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன்.
மச்சான் டென்ஷன் பண்ணாதீங்க, எந்திரிங்க.
முடியாது.
ப்ளீஸ் எந்திரிங்க.
அப்போ I love you சொல்லு, விடுறேன்.
என்னது I love யூவா? அதெல்லாம் ஒன்றும் முடியாது.
அப்ப நானும் எந்திக்க முடியாது.
படுத்துறீங்க பார்த்தீங்களா? ப்ளீஸ் மச்சான் எந்திரிங்க. I love யூலாம் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா
உன் மனசு இன்னும் மாறல, அப்படிதானே?
ம்
நடிக்காதடி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இந்நேரம் உன் மனசு மாறாம இருந்திருந்தா என்னை தள்ளி விட்டு எஞ்சி போயிருப்ப.
அவ்வளோதானே. இப்போ பாருங்க. ம்
பெண்ணே பெண்ணே உந்தன் கையில் நானும் கூடும் நேரம் விட்டு செல்லாதே.
அம்மா, உங்களுக்கு இந்த நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுறா?
ஃபோன் தரேன், யாருன்னு பார்க்குறியா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எனக்கு எதுக்கு, நீங்கள் யார்கிட்டயே பேசுங்க. ஆமாம், யார் ஃபோனில்?
இரு இரு, பார்த்துட்டு சொல்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், முதல்ல இங்கேருந்து எந்திரிங்க.
ஏ லூசு, நீ விட்டா தாண்டி நான் எந்திக்க முடியும். விடுடி.
ம், வர வர ரொம்ப பண்ணுறீங்க மச்சான். சரி, ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, எடுத்து பேசுங்க.
அதெல்லாம் நான் அப்புறம் அட்டன் பண்ணிக்கிறேன். மேலே விழுந்ததுக்கப்புறம் மேடம்க்கு எந்திக்கவே மனசு வரல போல.
ம், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் வரேன்.
ஹே ஹே, வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். டைரி எடுக்க வந்தமா?
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் அதை அப்புறமா தேடிக்கிறேன். ம்.
குட்டிமா, உன் மனசுல இருக்கிற காதலை எப்படியாவது நான் வெளியே கொண்டு வருவேன். இந்த ஃபோன் இந்த நேரத்தில் அடிக்கணுமா? அது மட்டும் அடிக்கலைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கலாம்.
என்னாச்சு இவனுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான்? ஒருவேளை அந்த அக்கா கூட ஏதாவது சண்டை போட்டிருப்பானோ? அண்ணே,
ம், சொல்லு ஆர்த்தி.
என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்க?
என்னன்னே தெரியல, மனசு படபடன்னு வருது. ஒரு மாதிரி இருக்கு. ஏதோ நமக்கு நெருக்கமானவங்களுக்கு ஏதோ ஆகுற மாதிரி.
என்னண்ணே இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நெருக்கமானவங்கன்னா அம்மா அப்பா நான் மூணு பேருமே இங்கே தானே இருக்கோம். அதை விட்டா மகா அக்கா, அவங்களுக்கு வேணா ஃபோன் பண்ணி கேளு.
இல்லடி, ஷாலு ஒரு விஷயம் சொன்னான். அவளை அவாய்ட் பண்ணி பாரு, அப்பந்தான் அவளோட உண்மையான கேரக்டர் என்னன்னு உனக்கு தெரியும்னு.
சரி, ஒருவேளை அந்த அக்கா அதிகமாக கோவப்படுவாங்களோ என்னமோ, அதுக்காக சொல்லியிருப்பாங்க.
இல்லடி, மகா அப்படி கோவப்பட்டு கத்திட்டா கூட பிரச்சனை இல்லை. ஆனா பேசாம தான் இருக்கா. ஒரு மாதிரி உடஞ்சு போயிட்டா. அதை நானே பார்த்தேன்.
அப்புறம் என்ன, பேசாம நீயே கால் பண்ணி பேசிட வேண்டியதானே?
இல்ல, ஷாலு இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அவகிட்ட பேசாம இருந்து பாருன்னு சொன்னான். அதான் அவாய்ட் பண்ணவும் முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல.
அண்ணே, நம்ம கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு பேசாம போனா யாருக்கா இருந்தாலும் கஷ்டமா தான் இருக்கும். ஒருவேளை அந்த அக்கா அந்த கவலையில கூட இருந்திருப்பாங்க.
அது கரெக்டு தான். அப்புறம் எதுக்காக ஷாலு அப்படி சொல்லணும்? ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்கிறதுக்காக தானே. நான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் மனசு ரொம்ப பதட்டமா இருக்கு. இதனால ஏதாவது தப்பா நடந்துருமோன்னு.
அப்படிலாம் எதுவும் நடக்காது, நீ வேணா பாரு. எதுக்கு பேச மாட்டேங்கிறேன்னு நாளைக்கு வந்து கண்ணத்தோட நாலு அற விட போறாங்க.
அப்படி பண்ணிட்டா கூட பிரச்சனை இல்லை. வேற எதுவும் என்னன்னே தெரியலடி. மனசு ரொம்ப பதட்டமா இருக்கு.
இப்படியே சொல்லிட்டு இருக்க, அதுக்கு பேசாம நீ மெசேஜ் பண்ணி அவங்க கிட்ட என்னன்னு கேட்டுரு, இல்லைன்னா கால் பண்ணி பேசு.
ஆனா ஷாலு இன்னைக்கு ஃபுல்லா பேசக்கூடாதுன்னு சொன்னாலே.
எப்பப்பா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இந்த லவ் வந்துட்டா இப்படிதான் முத்திரும் போல. உனக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா பேசு, இல்லைன்னா பேசாத, என்ன ஆள விடு. அண்ணே, ஆனா ஒன்று, நீ அந்த அக்கா மேல உண்மையாவே அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சிருக்க. அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. ஏன்னா எந்த ஒரு பையனாக இருந்தாலும் கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு அப்புறம் வேணும்னே அவாய்ட் பண்ணுறதெல்லாம் சகஜம்தான். ஆனால் நீ அவங்கள அவாய்ட் பண்ண முடியாம இப்படி தவிச்சிட்டு இருக்கிறதே அவங்க மேலே உள்ள அளவுக்கு அதிகமான காதலை தான் காட்டுது. ஷாலுக்கா சொன்ன மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை நீ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சினா கொஞ்ச நேரம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்து பாரு. இல்லை அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, அந்த அக்கா கிட்ட பேசினா போதும், அப்பதான் நிம்மதியாவேன்னா அவங்களுக்கு கால் பண்ணி பேசு.
எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பேசாமல் அவளுக்கு நான் காலே பண்ணிடுறேன். என்னால் இல்லைன்னா நிம்மதியாக இருக்க முடியாது.
என்னாச்சுன்னு ஃபோன் எடுத்தாங்களா?
இல்லடி, எடுக்க மாட்டேங்கிறா.
லூசு பயலே, காலையிலேருந்து அவாய்ட் பண்ணியிருப்பல, அதான் அவங்களும் கோவமா இருப்பாங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் இருக்காது. கோவமே இருந்தாலும் எடுத்து என்கிட்ட பேசி சண்டை போட்டுருவாளே.
ஒருவேளை தூங்கியிருப்பாங்களா இருக்கும்.
இல்லடி, இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை லேட் நைட் நான் கால் பண்ணியிருக்கேன். எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கா. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டேன் போல. பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாளோ, அழுதுட்டு இருந்தானா.
எப்பப்பா இங்கே உட்காந்து நீ புலம்புறதுக்கு பேசாம நேரில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
டைம் ரொம்ப தாண்டிடுச்சு ஆர்த்தி, அவங்க வீட்டில் வந்துருவாங்க.
அப்பா இப்பவே கணக்கிட்டதே, தயவு செஞ்சுனே என் ஆளை விட்டுரு, என்னமோ பண்ணு. ஏன் சோகமா இருக்கேன்னு இனி கேட்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு நீ பேசி கன்ஃபியூஸ் பண்ற.
சாரி ஆர்த்தி, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
எப்பப்பா ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிக்காத, நான் கிளம்புறேன். எதுக்காக எதுக்காக திடீர்னு அவாய்ட் பண்றாரு? ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை இல்லை. என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை என்ன பிடிக்காம போயிருக்குமோ? அப்படிதான் இருக்கும். இல்லைன்னா இப்படி அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்க போகுது? நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல. இந்த உலகத்துல எனக்காகன்னு யாரும் இல்லை. ஏனிலா நீ தான் எனக்காக அவர் அனுப்புனேன்னு நினைச்சேன். ஆனா அவர் என்ன வேண்டான்னு ஒதுக்குறாரு. எனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்லைல்ல. என்னை உண்மையா நேசிக்கிறவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை. எல்லாமே போய். என்னை விட்டு அவர் போக நினைக்கிறாரு. அதானே அப்படி ஒரு விஷயத்த என்னால் தாங்கிக்க முடியாது. நானே போயிடுறேன் இந்த உலகத்தை விட்டே. ஆ அம்மா, ஆ வலிக்குதே.